Back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். இப்போ செம சூப்பரான ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா? நம்ம வந்து சிப்ஸ் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இது பீட்ரூட்டு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து உடம்புல வந்து பிளட் இருக்காது. அந்த மாதிரி இருக்க காலகட்டத்தில் இதை வந்து அடிக்கடி நம்ம பீட்ரூட்டில் வந்து குழம்புல நம்ம சாப்பாட்லேயும் சரி எல்லாத்துலேயும் நம்ம இதை சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு டெய்லியும் ஏதாவது ஒரு இது நம்ம பொரியல் வைக்கும் போது இதையும் நம்ம சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த பீட்ரூட்டை வச்சு ஒரு அருமையான ஒரு சிப்ஸு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சிப்ஸ் செய்யறதுக்காக ஒரு 4 பீட்ரூட்டை வந்து நல்ல மாதிரியாக நல்லா இது பாருங்க வெட்டி கெட்டி நல்லா வந்து மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வச்சிருக்கிறேன். இதை வந்து நம்ம எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக நான் எப்படி உங்களுக்கு கட் பண்ணணும் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ஒரு பீட்ரூட்டை எடுத்துக்கோங்க. அப்படியே இருந்து இதை பாதியாக அரிஞ்சிருங்க. எப்படி உங்களுக்கு கட் பண்ணணும்னு நான் காட்டுறேன். இதை அப்படியே வச்சுருங்க. இது வந்து இதை பாருங்கள், அப்படி மெலிசாக அரிஞ்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதே மாதிரி கட் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இதை பாருங்கள் எல்லாத்தையும் இப்படி வந்து அப்படியே மெலிசு மெலிசாக அப்படியே வெட்டிக்கோங்க. எந்த அளவு இதை பாருங்கள், இந்த அளவு வந்தால் போதுங்க. இதை பாருங்கள், இந்த அளவு வந்தால் போதும். இதை எப்படி நான் ஸ்லைஸ் பண்ணணும்னு நான் காட்டுறேன் நான். இதை பாருங்கள், மெலிசாவே வெட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தடியாக வேண்டாம். வரேன் சொல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் இதே மாதிரி இதை பாருங்கள், இதை பாருங்கள் எப்படி நான் வெட்டியிருக்கேன் பாருங்கள். இதை பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு இதை பாருங்கள், எல்லாத்தையும் இதை பாருங்கள் இந்த அளவு. ரொம்ப ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு வந்து இப்போ நம்ம இருக்கிற பீஸ் எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி இருக்கிறத நம்ம இப்போ வெட்டிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறது பாருங்கள். இந்த அளவு நான் வெட்டியிருக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வெட்டிக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து நம்மள ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுட்டோம். இதை பாருங்கள், இதே மாதிரி இதை பாருங்கள் சின்ன சின்ன துண்டு தான் அரிஞ்சு வச்சுட்டோம். இதை வந்து ஒரு பேஷனில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஒரு பேஷனில் இதே மாதிரி போட்டுருங்க. அகலமான பேஷனில் போட்டிங்கன்னா எல்லாத்தையும் நம்ம கலக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் என்ன மசாலா கலக்கலாம்னு நான் சொல்கிறேன். பச்சரிசி மாவு ஒரு 3 டீஸ்பூன் கலந்துக்குங்க. கடலை மாவு ஒரு 3 டீஸ்பூன் கலந்துக்குங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை கலந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். சில்லித்தூள் கொஞ்சம் கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம வந்து சிப்ஸு செய்கிறோம், ஏன்னா அந்த தித்திப்பு தன்மை இதை எடுத்துருவோம். அதனால் டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் கலந்துக்குங்க. கொஞ்சம் பெருங்காயம் கலந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயம் நம்ம எல்லாத்துக்கும் கலந்துக்கிறது நல்லது. ஏன்னா வந்து பெருங்காயம் போடுறது ஜீரண சக்தியை இது பண்ணும், வாய்வு தன்மை ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துரும். ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க.
தேவைக்கேற்ப உப்பு. இதில் மைதா மாவு கொஞ்சம் கலந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 டீஸ்பூன் மைதா மாவு கலந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நம்ம போட்டு கலந்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. அப்படி இருக்கிறதா இருந்தால் உங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ஒட்டணும் இல்லைங்களா, நம்ம மாவில் ஒட்டணும் இல்லைங்களா. கொஞ்சம் லைட்டாக தண்ணி கலந்துக்குங்க. நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம கலந்துக்கிட்டோம். நல்லா மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி லைட்டாக நம்ம பிசைஞ்சாதான் வந்து எல்லாமே வந்து அந்த நம்ம போட்ட மசாலாலாம் இந்த இதில் பீட்ரூட்டில் ஒட்டும் ஒரு ஓகேங்களா. அதனால் தேவையான அளவுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. ஓரளவு இதை பிறகு இப்படி இப்படி போடும்போது பிரிஞ்சு போடும்போது கீழே விழணும், டக்கு டக்குன்னு டக்குன்னு விழணும், நம்ம எண்ணெயில் விழணும் அந்த மாதிரி. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இனிமேல் வந்து அடுத்த ஸ்டெப் என்னென்னா எண்ணெயில் போட்டு நம்ம தவாவில் போட்டு எடுத்துட வேண்டியதான். பாருங்க, ஒரு தவாவில் வந்து நம்ம என்ன ஆயிலை வந்து ஹீட் பண்ணிட்டு இருக்கோம். ஹீட் பண்ணிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றா நீங்கள் போடுங்க, ஏன்னா மொத்தமாக போடாதீங்க. அப்படியே சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நம்ம போட்டு எடுத்துட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வெந்த உடனே நம்ம எடுக்கும் போது காட்டுறேன் நான். அது வரைக்கும் எல்லாமே ஃபில் பண்ணிடுங்க. அதில் எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவு போட்டு ஃபில் பண்ணிடுங்க. ஒன்று ஒன்றா போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போடுங்க. அது ஒட்டிட்டு தான் வரும், ஏன்னா நம்ம மைதா மாவெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. அதனால வந்து ஃபில் பண்ணி அது ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. கொஞ்சம் வேகட்டும். வந்து பீட்ரூட்டு நல்லா வந்து சிப்ஸு நல்லா முறிவெடிச்சு இதை வந்து நம்ம வந்து இந்த ஒரு இன்னொரு அகலமான ஒரு கரண்டியில் நம்ம எடுத்துட்டோன்னா எல்லா எண்ணெயும் வந்து இதில் இதாகிடும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நம்ம இதில் எடுத்துடலாம். பாருங்க, எவ்வளோ பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்கன்னா. நல்லா கிறிஸ்பியாக முருவலாக குழந்தைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியானது. இதை கொடுங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்து மாடியில் போய் உக்காந்துன்னு பிள்ளைங்க சாப்பிட்டுன்னு இருக்கும். நீங்களும் அதை சாப்பிட்டு நீங்களும் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டு, நீங்கள் வெளியே வாங்கி கொடுக்குற பொருளெல்லாம் விட்டுட்டு, தயவுசெய்து வந்து வெளியே வாங்கி கொடுக்குற பொருளெல்லாம் விட்டுட்டு நம்ம வீட்டிலேயே வந்து பீட்ரூட்டை வாங்கி நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க நம்ம வந்து தனியாக நம்ம பொருள் பண்ணி கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடாது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா அது கிறிஸ்பியாக இருக்கு இல்லைங்களா. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் நம்ம போடுறோம். பச்சரிசி மாவு இதெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, மைதா மாவெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கே தெரியுதா? நல்லா இது கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. நான் பாருங்க, நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது பாருங்க. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் நான். இதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்கு வந்து நான் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து அதோடைய கிறிஸ்பி தனத்தை நான் காட்டுறேன் நான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். பீட்ரூட்டை வந்து நான் இதில் நான் இந்த பிளேட்டை நான் கொட்டுறேன் பாருங்கள். அதில் சவுண்டை மட்டும் பாருங்கள். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த பீட்ரூட் சவுண்டை மட்டும் நான் இது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்ட்டு இப்போ மட்டும் சவுண்டு பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சவுண்டு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா சவுண்டை கேட்டிங்களா? எவ்வளோ முறுமுறுன்னு இருக்குது பாருங்கள். அது மேலே அப்படியே நம்ம காஞ்ச கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, கருவேப்பிலையை மேலே அப்படியே தூவி விட்டுடலாங்க. நல்லா வறுத்து நல்லா முறுமுறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அதனால் இந்த கருவேப்பிலையை நான் போடுறேன். நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இருக்குங்களா பாருங்கள். அருமையான வந்து நம்ம பீட்ரூட்டில் சிப்ஸு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பகோடா மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அல்டிமேட்டாக இருக்குங்களா. ஆனால் இது பீட்ரூட்டுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த அளவு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒன்று தெரியுங்களா? ஏன்னா வந்து பீட்ரூட்டு இனிப்பு கலந்தது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சிப்ஸாக செஞ்சு சாப்பிடும் போது அந்த இனிப்பே தெரியாது. ஏன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயெல்லாம் ஆட் பண்ணியிருக்கறனால அந்த இனிப்பு தெரியாத அளவுக்கு அது வந்து இன்னும் தனியாத்தூளை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த இனிப்பு வந்து தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நீங்கள் இதே மாதிரி இதை செஞ்சு நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அவ்வளோ செம சூப்பராக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. சவுண்டை மட்டும் கேட்டிங்களா? இதை பாருங்கள், சவுண்டு மட்டும் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சவுண்டு பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுங்களா? இதை பாருங்கள், பாருங்கள் சவுண்டு பாருங்கள், கேட்குதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எந்த அளவு பாருங்கள், எந்த அளவு இதாக இருக்குது, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிடாத பிள்ளைங்க கூட நீங்கள் வந்து இது இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட வச்சிங்கன்னா, பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அப்படியே வந்து அம்மா சூப்பராக இருக்குமா சொல்லு. இந்த பாருங்க சவுண்டு பாருங்க, உங்களுக்கு தெரியறதுக்கோசரம் தான். ஏன்னா வந்து நான் அப்படியே காட்டக்கூடாது இல்லைங்களா, அது எந்த அளவு, ஏன்னா இது பீட்ரூட்டுன்னே சொல்ல மாட்டாங்க பாருங்கள். அந்த அளவு அது வந்து அவ்வளோ வந்து நல்லா ட்ரை ஆகிருக்கு, நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குது. அப்போ வந்து பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து பிள்ளைங்க நல்லபடியாக சாப்பிட்றதுக்கு, நல்ல உடம்பு நல்லா ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருக்கிறதுக்காக நான் இந்த பீட்ரூட்டை செஞ்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிப்ஸை நீங்களே செஞ்சு பாருங்கள். நல்லா இந்த சிப்ஸை வந்து கொஞ்சம் சும்மா ஒரு சாம்பார் சாதத்துக்கோ ரச சாதத்துக்கோ நல்லா வாட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த சிப்ஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வெளியே பகோடா போய் நீங்கள் கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்ன, புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தாலும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்போ தான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது தெரியும். அப்புறம் நீங்கள் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் என்ன வந்து நீங்கள் வீடியோ பார்க்கும்போது நோட் இது ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து நீங்கள் டச் பண்ணாதான் வந்து நான் போடுற வீடியோஸ் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ நீங்கள் வந்து அப்போ வந்து என்னென்ன வீடியோ டெய்லி போடுற, நீங்கள் டெய்லி ஒரு ஒரு வீடியோ என்ன போடுறாங்கன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது எதாவது இருந்துச்சுன்னா என்னுடைய இது கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் கொடுங்க, உங்கள் ஃபீட் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி நண்பர்களுக்கு யாருக்காவது இருந்துச்சுன்னா இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு, ஏன்னா குழந்தைங்களுக்கு இது ஆரோக்கியமாக இருந்தது நான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து உங்களோட விடைபெறுவது உங்கள் அலமேலு. இதோட நாளைக்கு ஈவினிங் வந்து நான் நல்ல ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.